பேர் சொல்லுங்கள்.
என் பேர் வந்து பக்தவச்சலம்.
பக்தவச்சலம். என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
தரமணியில் ஒரு ஸ்கூலில், தனியார் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன்.
தனியார் பள்ளியில் தரமணியில் பக்த மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க.
மெயின்டெனன்ஸ் ஒர்க்.
படித்ததில் எங்கே? ப்ளஸ் டூவில் எங்கே படிச்சீங்க?
நான் பத்தாவது வரையிலும் படித்தேன். ஐடிஐ ப்ளம்பிங் ஒர்க் பண்ணுறேன்.
ப்ளம்பிங் ஒர்க்கு. அப்போ ப்ளம்பிங் ப்ளம்பிங் ஒர்க்கும் அங்கே பண்ணுறீங்க.
ஆமாம்.
கல்லூரி அந்த பள்ளிக்கூடத்தில் ப்ளம்பிங் ஒர்க்கெலாம் பண்ணுறீங்க. அதெல்லாம் போக சரிங்க. வீடு எங்கே உங்களுக்கு?
வீடு வில்லிவாக்கம்.
வில்லிவாக்கம் தான் உங்கள் வீடா? வில்லிவாக்கம்னு அது எங்கே? இப்போ இது வந்து பெரும்பாக்கம். வில்லிவாக்கம் எவ்வளோ தூரம்?
ம் இப்போ நம்ம அரக்கோணம் திருவள்ளூர் சைடு போகுதுல்ல, திருவள்ளூர் அந்த அதுக்கு முன்னாடி கொரட்டூர் வருது பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
கொரட்டூர் கொரட்டூருக்கு முன்னாடி வில்லிவாக்கம்.
இப்போ எவ்வளோ தூரம் உங்களுக்கு இங்கேருந்து அங்கே போகிறதுனால?
இங்கேருந்துன்னா ஒரு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இருபது முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும் இங்கேருந்து.
போனால் தான் அது வருது.
ஆமாம்.
அது அரக்கோணத்துக்கு சேர்ந்தது வருதா? அது அரக்கோணம் திருவள்ளூர் மாவட்டம் தானவா?
இல்லை, திருவள்ளூர் மாவட்டம் தான் வரும்.
இப்போ திருவள்ளூரில் மாவட்டம், சரி புரிஞ்சுது, அவ்வளோதான்.
மாவட்டம் தான் வரும்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் நாம இந்த திருவள்ளூருக்கும் பூந்தமல்லிக்கும் நடுவில்
ம்
கண்ணம்பாளையம் மேட்டுப்பாளையம்னு ஒரு சின்ன தெரியுமா?
ஆ தெரியும், ஆ தெரியும் அந்த ஏரியா அது.
அங்கே வந்து சித்தர் இந்த குருகுல கல்வி முறை, சித்தர் கல்வி முறை, வெங்கடேஸ்வரர் நீர் மருத்துவ கல்லூரி கல்லூரியை நாங்கள் கொண்டு வர்றோம்.
ம்
ஒரு ஏக்கரில் கொண்டு வர போகிறோம். அவங்களுக்கு ஒரு நாலஞ்சு ஏக்கராக இருக்குது அந்த இடத்துல. அதனால் வசதி உள்ள ஆளுங்க தான் அவங்கெல்லாம்.
ம்
அங்கே வந்து கொண்டு வர போகிறோம். நீ இனிமேல் அங்கே வந்து தான் தங்கிக்கணும்.
ஆ தங்கிக்கணும்.
ரெண்டு இது வந்து அவங்க இன்னும் முடிக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு மூணு வருஷம் ஆகலாம்.
ஆமாம்.
இப்போ ஈரோட்டில் தயாராக இருக்குது. அப்புறம் வந்து திண்டுக்கல்லில் தயாராக இருக்குது.
ஏ
அதுக்கப்புறம் மணப்பாறை, திருச்சி மணப்பாறை டிஸ்ட்ரிக்ட் தயாராச்சு. இப்போ முப்பத்தேழு இடத்துல இடம் பார்த்தாச்சு. இன்னும் அந்த வேலைகள் அங்கே தொடங்கிச்சு. எல்லோரும் அந்த ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வச்சுருக்கிறவங்களுக்கு அந்த அந்த அதை செய்ய சொல்கிறேன்.
ம்
இடம் இல்லாதவங்களை வந்து அங்கே ஆசிரியராக போட்டுருவேன்.
ஓகே.
இப்போ நீங்கள் ஆசிரியர் இருப்பார், பள்ளிக்கூடம் இல்லை. பள்ளிக்கூடம் இருக்கும், ஆசிரியர் இல்லை.
ம்
இப்போ அந்த ஆசிரியருக்கு வந்து பள்ளிக்கூடத்தில் போட்டுறது. அவங்க வந்து அறவழியில் பொருளிட்டிருக்கான முயற்சி பண்ண சொல்லித்தர்றேன். அந்த இடம் உங்களுக்கு கொடுத்து கொடுத்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் பயன்படுத்திக்கிறோம்.
கண்டிப்பாக.
அவங்க வந்து அந்த அறச்சிந்தனை உள்ளவங்களாக இருக்கணும். என்ற இடத்த நீங்கள் பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு.
ம்
இந்த மாதிரி ஆள் ஏற்கனவே எங்கிட்ட பயிற்சி பெற்றவங்களாக இருந்தாங்கன்னா பிரச்சனையே இல்லை. அவங்க என்ன பண்ணும், நாலஞ்சு ஏக்கரை வச்சுருப்பாங்க. ஒரு அரை ஏக்கரை வந்து ஒதுக்கி விட்ருவாங்க. அந்த அந்த அரை ஏக்கராவும் கூட அவங்களுக்கு ப அவங்க நாங்கள் பயன்படுத்துகிறதே ரெண்டு நாள் மூணு நாள் தான் பயன்படுத்த, வருஷத்துக்கே ரெண்டு நாள் மூணு நாள் தான் பயன்படுத்த போகிறோம்.
ம் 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 ம்
இப்படி சிந்தனை இருக்கிறவங்களாம் ஒழுங்காக இணைச்சி நான் அதில் கொண்டு வர போகிறேன். ஏன்னா நாம் போய் ஒரு இடத்த வாங்கி அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது.
ம் சரிங்க.
சித்தர்கள் போய் என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் வந்து என்ன பண்ணுறாங்க, அப்படி பண்ணிட்டு வரேன். எதிர்காலத்தில் நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். அதே மாதிரி இவங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இது வந்து இவங்க வந்து ஒரு சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க, அழைக்கிறான் மாதவன் ஒரு சேனல்.
ஆ ஆ பார்த்துருக்கேங்க நிறைய வீடியோவில்.
இப்போ அதுலேருந்து வேலை ஆகிட்டு இருக்கு. அதில் ரெண்டு மூணு லட்சம் பேர் இருப்பாங்க இருக்கிறது.
ஆ அதில் வீடியோலாம் பார்த்துருக்கேன் நான்.
அந்த அழைக்கிறான் மாதவன் தொலைக்காட்சியில் இன்றைக்கி பேட்டி கண்டிருக்காங்க.
அதில்
காலையிலேருந்து பேட்டி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் லைவில் ஒன்று போட்டாங்க யூடியூப்பில். இப்போ ரெண்டு நாள் பேசிட்டு இது எப்படி ஒழுங்காக இங்கே சென்னை மாணவர்கள் கொண்டு வரலாம்னு நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இவங்க ஏற்கனவே ஏதோ காலையில் நாலு மணிக்கு ஏதோ சில பயிற்சியெல்லாம் கொடுக்குறாங்க.
ம் ம்
அப்போ நீருணவு பயிற்சி எப்படி கொண்டு வர்றது, அகத்தூய்மை எப்படி கொண்டு வர்றது, அதுக்கு எப்படி பொருள் ஈட்டுறது, அதாவது எப்படி இதுக்கு நியாயமான கட்டணம் வாங்குறது, எல்லாமே தான்.
எப்படி எல்லாமே
பொருள் எல்லாருக்கும் உலகம் இல்லை, அருள் எல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லை.
கண்டிப்பாக.
பொருளை ஈட்டினாலும் கொடுத்துட்டு தான் போகணும். இத்தனை கோடி போட்டு கட்டடம் கட்டுறேன், இவன் செத்து போகிறப்ப இந்த கட்டடத்தை எடுத்து போவானான்னு கேட்குறேன்.
ம்
இந்த கட்டடத்துக்கு ஒரு உரிமையாளர் இருப்பானா இல்லையா?
ஆமாம்.
இந்த உரிமையாளர் அவன் செத்து போகும்போது எடுத்துகிட்டு போவானா?
எதுவும் முடியாது.
ஒன்று கூட எடுத்துகிட்டு போக முடியும். இதே தான் சமாதி நிலையுமே. இதெல்லாம் ஒரு சுழற்சி முறை தான். என்னது?
ம் சுழற்சி.
நாளைக்கு சமாதிக்கு போகிறப்ப இதை எடுத்துகிட்டா போக போகிறீங்க?
எத்தனை போக முடியும்?
எதையும் எடுத்துகிட்டு போக முடியும். உடம்பே வேண்டாங்கும் பொழுது நம்ம இயற்கையோடு கலந்தாகணும். அதை முக்தி நிலைன்னு பேர்.
ம்.
இப்போ நானே நூறாண்டு வாழ்ந்துட்டு முக்திக்கு போய் தான் தீரணும். நூறாண்டு வந்து ஆரோக்கியம் வச்சு நூறாண்டு ஆரோக்கியம் வச்சுருந்தா தான் இயற்கையோடு கலக்க முடியும்.
ம்.
நூறு ஆண்டுகளாவது ஆரோக்கியம் இருந்தால் தான் இயற்கையோடு, இல்லைன்னா கலக்க முடியாது.
கலக்க முடியும்.
அப்புறம் இப்படி நோய் வாய்ப்படுதுன்னு சாகணும். சரியா? அந்த அளவில் நீங்கள் சிந்திங்க. முடிஞ்சதுன்னா பதினஞ்சு பதினாறு வாங்க, எங்கே ஈரோடு மாவட்டம் வாங்க. எல்லாத்தையும் சொல்லுங்கள். இனிமேல் இப்படி ஒரு நாள் பிரச்சனை
இல்லைங்க ஐயா, நான் சொல்லிகிட்டே இருக்கேன். எங்கே ஜனங்க சாப்பாடு விட்றதுக்கு கஷ்டப்படுறாங்க.
அவங்கள நோய்வாய்ப்படுகின்ற அது வேண்டாம், சுத்தப்படுத்துங்கன்னு சொல்கிற.
அது அது சுத்தமாக அதுதான் சொன்னேன்.
பல் சுத்தப்படுத்துங்க, உணவு சாப்பிடுங்க, சுத்தப்படுத்துங்க.
உடலை சுத்தப்படுத்துங்க.
நீங்கள் பல்லு வளர்க்குற மாதிரி குடலை வளர்க்குற பயிற்சி இருக்குது.
எல்லாம் அவ்வளோதான்.
இன்னும் ஒன்றும் நீங்கள் உணவெல்லாம் பட்டினியாக இருக்க வேண்டாம், பட்டினியால் இருக்க வேண்டாம்னு சொல்லுங்கள்.
பட்டினியாக தான் இருக்க வேண்டாம்.
முயற்சி பண்ண சொல்லுங்கள். சரியா?
பேரீச்சை பழமும் நான் இப்போ வந்து ரெண்டு வேளையும் பேரீச்சை பழம் தான் சாப்பிட்றேன்.
சரி, நல்லது. ஆ சொல்லுங்கள். ஆ.
நான் காலையிலையும் இப்போ க கொஞ்சம் கம்மி.